Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி Siva Shakthiman Swamigal வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் தந்தேமிகே தன்னோ தேவி பிரச்சோதயாத். இந்த பதிவுல ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போறேன். இந்த ஆவணி மாதவுடைய கிரகணங்கள் எப்படி இருக்கு, அதனால என்னென்ன பலன்கள் ஓ ராசிக்கு ஏற்பட போகுது, நன்மை தீமை கலந்து இருக்க போதா, அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் தான் சொல்ல போறேன். பொதுவா ஆவணி மாதம்னாலே திருமண மாதம்னே சொல்லுவாங்க. ஏனென்றால் ஆடி மாசம் ஃபுல்லாவே இறை வழிபாடு பண்ணுவாங்க, அதுல எந்த சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. அந்த ஆடி முடிஞ்சு வரக்கூடிய ஆவணியில நிறைய சுபகாரியம் நடக்கும். அதுல பொதுவா பாத்தீங்கன்னா திருமணங்கள் நிறைய நடக்கும். ஆவணி மாதத்துல திருமணம் நிறைய நடக்கும். சிம்மராசிலேயே அந்த சூரியன் பகவான் நம்ம வந்துருவார், ராசியாபதி ராசியிலே வந்து வந்துருவார், ஆத்மகாரகன். அதனால நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அப்படிதான் இந்த ஆவணி மாதத்துலயுமே எல்லாருக்கும் உண்டான சுபகாரியங்கள் எல்லா ராசிகளுமே நடக்க போகுது. முதல்ல அந்த கிரக நிலையை பார்க்கும் பொழுது ரிஷபத்துல சந்திரன், மிதுனத்துல குரு சுக்கிரன், கடகத்துல புதன், சிம்மத்துல சூரியன் கேது, கன்னியில செவ்வாய், கும்பத்துல ராகுவும் வக்கரம் பெற்ற சனியும். இப்படிதான் கிரக நிலைகள் இருக்கு. இதனால என்னென்ன ஏற்படும் போது பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது இந்த பதிவில் நான் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். சூரியனும் கேதுவும் சேர்ந்திருக்கும் போது அது கிரகண தோஷத்தை கொடுக்கும். சூரியனுடன் ராகு சேர்ந்தாலும் அல்லது கேது சேர்ந்தாலுமே ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி அது கிரகண தோஷத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். கிரகண தோஷம் என்றால் என்ன? ஒரு பொருளை மூடி மறைப்பது போன்றுதான். அந்த சூரியனை வந்து பொதுவாக ராகுதான் வந்து மறைக்கும், அப்போதுதான் சூரிய கிரகணம் ஏற்படும். அதே போல சந்திரனை கேது மறைக்கும், அப்போது சந்திர கிரகணம் ஏற்படும். ஜோதிடத்திலே ஜாதகத்திலே எடுத்துக்கொண்டமானால் சூரியனுடன் ராகு கேது சேர்ந்தாலும் சந்திரனோட ராகு கேது சேர்ந்தாலும் கிரகண தோஷம் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட கிரகண தோஷம் இப்போது உருவாகி இருக்கிறது இந்த ஒரு மாத காலத்திற்கு. ஏனென்றால் சூரியனும் கேதும், சூரியன் ஆவணி மாதம் முழுவதுமே சிம்மராசியில் இருப்பார், கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். இப்ப இந்த கிரகண தோஷம் என்பது எல்லோருக்குமே ஒரு நடுவில் ஒரு திரையை விழுவதில் போன்றுதான். முயற்சிகள் தடையாகும், ஆஹ் கேட்டது கிடைக்காமல் போவது, நினைத்தது நடக்காமல் போவது, இதெல்லாமே நடக்கும்.
மூடி மறைக்கும் கிரகண தோஷம் என்றுதான் இதை சொல்வார்கள். அடுத்ததாக பார்த்தீர்களால் இதே நேர் எதிரே கும்பத்திலே ராகுடன் பக்கம் பெற்ற சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது சனியும் ராகுவும் சேர்ந்தால் கத்திரி தோஷம் என்று சொல்லப்படுகிறது. கத்திரி தோஷம் என்றால் வெட்டி விடக்கூடியது. கத்திரிக்கோள் என்ன செய்யும்? ஒரு பொருளை வெட்டக்கூடியதானே. அதே போலதான் இந்த ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கும் போது தடைகள் தாமதங்கள் உண்டு பண்ணுவார்கள், நட்பு உறவுகளை வெட்டி விடுவார்கள். ஒரு விஷயம் கூடி வரும்போது அதை அதை வெட்டி தவிர்த்து தடை உண்டு பண்ணி விடுவார்கள். இதற்குத்தான் கத்திரி தோஷம் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது கத்திரி தோஷம் கிரகண தோ தோஷம் சேர்ந்து வழங்கப்படுகிறது இந்த ஆவணி மாதத்திலே. இதில் இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் யாருக்கு நல்லது யாருக்கு கெட்டது அதைத்தான் சொல்ல போகிறேன். நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு பிரச்சனை இல்லை, கெட்டது செய்யக்கூடிய ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன். அதை பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வந்துவிடலாம். அடுத்ததாக குருவும் சுக்கிரனும் இணைந்து இந்த ஆவணி மாதம் துவங்கும் போது இருப்பதால் நல்ல ஒரு பணம் புரளும், பணம் இருக்கும், அதை செலவு பண்ணாமல் இருப்பார்கள். ஆனால் இப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் காலத்திலே செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆசைகள் அபிலாஷைகள் அதிகரிக்கும். நினைத்தது வாங்கி மகிழ்வீர்கள். ஆடம்பர வாழ்க்கை வாழ்வீர்கள். பணம் இருப்பவர்கள், இப்படி எல்லாமே நடக்கும். செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய அம்சமாக சொல்லக்கூடியதான் அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் காலம். அதன் பிறகு சுக்கிரன் கடகத்தில் வந்து விடுவார், புதன் சிம்மத்துக்கு சென்று விடுவார். இந்த புதன் சிம்மத்திற்கு வந்த பிறகு இந்த கிரகண தோஷம் ஓரளவுக்கு மட்டுப்படும். ஏனென்றால் புதன் சூரியன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுப்பார்கள். இது பெரிய யோகத்திலேயே நல்ல யோகத்திலே ஒரு முக்கியமான யோகமாக சொல்லப்படுகிறது. சூரியன் புதன் சேரும் பொழுது செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, ஆஹ் யோசிக்கும் திறமை, அறிவாற்று அறிவாற்றல் பெருகுவது, ஆஹ் கம்பீரம் தெரிவது, ஆஹ் ஆளுமை நிகழ்வது, இதெல்லாமே நடக்கும். அது மாதிரி தான் இப்போ இந்த பொது பலன்ல சொல்லிட்டு இருக்காரு, எல்லாமே நடக்கும். எப்படி இருந்தாலும் கண்ணிலே செவ்வாய் இருக்கும் காலம் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எவ்வாறு என்றால், எல்லா சுகத்தையும் அனுபவிக்கும் பொழுது அந்த கன்னி செவ்வாய், அந்த செவ்வாய் ஒவ்வொரு ராசிக்கு எந்தெந்த பலாபலனை ஆதிபத்திய பலனை கொடுக்க போகிறாரோ அவர்களுக்கு வற்றி விட செய்யும். பணம் வரும், உடனே போயிடும். சில பேருக்கு பணம் வரும், வீண் செலவு பண்ணுவாங்க. சில பேருக்கு பணம் வராமலே போய்விடும். இப்படிப்பட்ட வற்றக்கூடிய செயலை அந்த செவ்வாய் பகவான் செய்து விடுவார்.
இவ்வாறாக அந்த கிரக சேர்க்கைகள் நிகழப் போகிறது. இதெல்லாம் பார்த்து நல்லது கெட்டதை அறிந்து நான் சொல்லும் இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் செய்து வந்தீர்களானால் இந்த ஆவணி மாத பலனை கண்டிப்பாக கடைத்தேற்றி கெடுபலன் குறைந்து நற்பலன் ஏற்பட்டு எல்லா நாளும் பெற்று வாழ்வீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.